அகரத்தமிழ் ஒலியழகே போற்றி. நவரசத்தளிர்முகா நவநிதி போற்றி. முத்துச்சுடர் முதல்வா போற்றி. திருப்பாடல் இசைத்தே இறைவா போற்றி. முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா வடிவேலா, சக்தியின் மகனே மால் மருகா, சரவண பவனே குருபாலா.
திருப்பரங்குன்றம் பழனிமலை, திருச்செந்தூரு மருதமலை, திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா.
முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழிறைவா வடிவேலா, சக்தியின் மகனே மால் மருகா, சரவண பவனே குருபாலா.
திருப்பரங்குன்றம் பழனிமலை, திருச்செந்தூரு மருதமலை, திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா.
ஞானப்பழமதை பெறுவதற்கு பழனி மலையில் நின்றவனே, அன்னையும் பிதாவும் உயர்வென்று அகிலத்தில் போற்றி வந்தவனே.
திருப்பரங்குன்றம் பழனிமலை, திருச்செந்தூரு மருதமலை, திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா.
ஓ முருகா.
கந்தா கடம்பா கதிர்வேலா, கலியுகம் காக்கும் சதுர்வேலா, உந்தன் மலரடி தொழுதிடுவேன் சரவண பவனே அரோகரா.
திருப்பரங்குன்றம் பழனிமலை, திருச்செந்தூரு மருதமலை, திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா.
தந்தைக்கு பாடம் செய்தவனே, சுவாமி மலையில் நின்றவனே, சூரனை அழித்து சுகவாழ்வை தந்தவன் நீயே ஓ முருகா.
திருப்பரங்குன்றம் பழனிமலை, திருச்செந்தூரு மருதமலை, திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா.
கார்த்திகை பெண்களின் கனிவழகே, கீர்த்தியின் நாதா ஓ முருகா, சரவண பொய்கையில்
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
உங்க பேருங்கய்யா?
ராமலிங்கம்.
இது எங்கே
பக்க பூஜை மாது.
மாது
ஐயா? இந்த கோயில் எங்கே அமைந்திருக்கு?
மேச்சேரி டு கூழாஞ்சூர் வழியில் உப்புப்பள்ளம் பாலமுருகன் தண்டாயுதபாணி திருக்கோவில்.
கூனாங்கூர் போகிற வழி
இது எத்தனை வருஷமே இருக்குது?
50 வருஷமாக இருக்குதுங்க. இதனுடைய சிறப்பம்சம் திங்கள் வெள்ளி பூஜை அருள்வாக்கு உண்டு. அமாவாசை நாள் அபிஷேக பூஜை உண்டு, திருவாக்கு உண்டு. மதியம் பௌர்ணமி இப்படி காலங்களில் அன்னதானங்கள்லாம் உண்டு.
அன்னதானம்
நல்ல விசேஷமாக செஞ்சுட்டு வருது. கோழி பார்க்கலாம்.
சோழி பார்த்துட்டு இருக்கிறீங்க.
லாரி வண்டி மோட்டார் வச்சுருக்கிறவங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு போகிறாங்க. வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
மக்கள் வரோம்,
மக்கள் வரோம். ஏதோ அவங்களுடைய சங்கடம், சில கஷ்டங்கள், பேய் பிடிச்சிக்கிட்டு வரவங்க இதெல்லாம் வந்து நல்லா செஞ்சுட்டு போகிறாங்க.
பேய் பிசாசு
சில பேருக்கு எல்லாமே நல்லதாக நடந்துருக்குது. நல்லதாக நடக்கிறதுனால தான் இவ்வளோ சிறப்பாக எங்கள் ஜனங்க வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. தெரிஞ்சவங்க மட்டும் இல்லை, தெரியாதவங்களும் தெரிஞ்சவங்களும் நல்லா அறிஞ்சவங்களும் அறியாதவங்களும் புரிஞ்சவங்களும் புரியாதவங்களும் எல்லாருமே வந்து கேட்டுட்டு போகிறாங்க.
எல்லாம் தூரம் எத்தனை வரையில வராங்க, மெட்ராஸ்லேருந்து கூட வராங்க.
அதனால் நல்லா இருக்குது.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் சண்முகம். சேலம் மாவட்டம் ஓமலூர்லேருந்து வரேங்க நான் அந்த கோயிலுக்கு. இந்த கோயில் எனக்கு வந்து எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, பங்குனி மாதத்துல வந்து காவடி ஊர்வலம் போய் பழனி யாத்திரையாக போவாங்கண்ணா. ஒரு 10-20 வண்டிக்கு பக்கமாக சேர்ந்து போவாங்க. அந்த இதெல்லாம் தெரியும். அதுலேருந்து நான் அந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேங்க. ஒரு 15 வருஷமாக வந்துட்டுருக்கேங்க.
இங்கே வந்து உங்க ஏதாச்சும் நன்மை நடந்தது?
வந்ததுன்னா நன்மை இருக்கிறதுனால 15 வருஷமாக வந்துட்டுருக்கிறேன்.
ஒரு 5 வருஷமா.
15 வருஷமாக வந்துட்டுருக்கேண்ணா.
என் பேர் அகிலா. நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து ரொம்ப மன நிம்மதியாக இருக்கிறோம். ஒன்றும் பிரச்சனை எதுவும் இல்லை, நல்லா இருக்குது. நாங்கள் நல்லா முன்னேற்றமாக இருக்கோம். எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் இருக்கோம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.